ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் அறிவு கூர்மை. இருளை பார்க்கிலும் வெளிச்சம் எவ்வளவு உத்தமமோ அவ்வளவாய் மதியீனத்தை பார்க்கிலும் ஞானம் உத்தமம். பிரசங்கி இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அரசர் ஒருவர் போட்டி ஒன்று அறிவித்தார். நான் நம்புகிற மாதிரி பொய் சொல்லுகிறவர்களுக்கு ஆயிரம் பொற்காசுகள் என்றும் எங்கும் அறிவித்தார். நாட்டின் எல்லா பகுதிகளிலிருந்தும் பொய்யில் புலவர்கள், வித்தகர்கள் எல்லாம் வர ஆரம்பித்தார்கள். ஒவ்வொரு பொய்யாக கேட்க ஆரம்பித்தார் மன்னர். ஆனால் எந்த பொய்யும் பரிசுக்கு தகுதியாய் இருக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் ஒருவர் வந்து அரசரிடம், அரசே, நேற்று நான் உங்களிடம் தங்கக்காசுகள் நிறைந்திருந்த குடம் ஒன்றை கொடுத்தேனே, அதை திருப்பி தாருங்கள் என்று கேட்டார். மன்னனுக்கு ஆச்சரியமாகிவிட்டது. மன்னர் அவரை பார்த்து, நீ எப்போது என்னிடம் கொடுத்தாய் என்று கேட்டார். நான் நேற்றுதான் கொடுத்தேன் என்று உறுதியாக சொன்னார் இடையில் வந்த அந்த நபர். மன்னருக்கு ஆத்திரம் வந்துவிட்டது. நீ பொய் சொல்லுகிறாய் என்று கோபத்துடன் கத்தினார். உடனே அவர், நிஜமாகவே நான் பொய் தான் சொல்லுகிறேனா என்று மன்னனை பார்த்து சிரித்தார். மன்னர் புரிந்து கொண்டார். அவர் உண்மை பேசுகிறார் என்று சொன்னால் அவருக்கு குடம் நிறைய தங்கக்காசுகள் கொடுக்க வேண்டும். பொய் சொல்லுகிறார் என்று சொன்னால் போட்டியில் வென்றதற்கு பரிசு கொடுக்க வேண்டும் என்று புரிந்து கொண்ட மன்னர் அவருடைய அறிவுத்திறனை பாராட்டி அவருக்கு பரிசு வழங்கினார். இது பழங்கால கதைகளில் ஒன்று. தம்முடைய சீடர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பது பற்றி இயேசு ஆலோசனை கூறியபோது, புறாவை போல் கபடற்றவர்களாகவும் பாம்பை போல் வினா உள்ளவர்களாகவும் இருக்கும்படி சொன்னார். இயேசுவை பின்பற்றுகிற யாவரும் கோழையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பார்ப்பதால், கேட்பதால், படிப்பதால் ஒருவருடைய அறிவு வளரும். ஆனால் கர்த்தருக்கு பயப்படுவதால் மட்டுமே ஒருவருடைய ஞானம் வளரும். தேவனுடைய மக்கள் உலக அறிவிலும் தேவ ஞானத்திலும் தேறினவர்களாக இருக்க வேண்டும். பாவமும் குற்ற உணர்வுகளும் இருக்கும் வரை அறிவு கூர்மையான ஞானம் இருக்காது. இயேசுவிடம் நாம் நம் பாவங்களை அறிக்கையிட்டு நம் அறிவை கூர்மையாக்குவோம், ஞானமாய் நடந்து கொள்வோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.